வாங்க சாப்பிடுங்க வாங்க. ஏ சாப்பிட வைக்கலாமா? அவங்களும் பாவம் தானே. சா வாங்க சாப்பிடுங்க. தண்ணி சாப்பிட்டுட்டே. ஆ நிறைய தண்ணியில் போடுறீங்கம்மா குட்டி பாப்பா சாப்பிட்றதுக்கா? வீடியோ பார்க்குறவங்க ஒயிட் கலர் பட்டன் அழுத்தவும், வீடியோவை முழுசாக பார்க்கவும், எல்லோருக்கும் ஷேர் பண்ணவும். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. வாங்க வாங்க சாப்பிடுங்க. தண்ணியோட சாப்பிட்றீங்களா? தண்ணி தட்டுமா? வரீங்களா? சரி நீங்கள் சாப்பிடுங்க. பசியில் இருக்கீங்க, நீங்கள் சாப்பிடுங்க, நான் ஒன்றும் சொல்ல. மெதுவாக சாப்பிடுங்கம்மா. சாப்பிட்டீங்களா? காலியா? சாப்பிடுங்க, இதை சாப்பிடுங்க. இங்கே வாங்க, இதை சாப்பிடுங்க. இந்தாங்க, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அவங்களுக்கு நான் தருவேன். அவங்க குட்டி பாப்பா, ரொம்ப குட்டி. நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, பயப்படாதீங்க, நீங்கள் சாப்பிடுங்க. போதுமா?